அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஇன் இலா யௌமித்தீன். அன்புமிக்க இஸ்லாமிய நல்லுள்ளங்களே, அல்லாஹு தாலா நிரந்தரமான இரண்டு படைப்பை படைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா படைத்தவற்றில் மிகவும் நேசிக்கக்கூடியதும் மிகவும் வெறுக்கக்கூடியதுமாக இரண்டு படைப்புகளை படைத்திருக்கின்றான். மிகவும் நேசிக்கக்கூடிய படைப்பாக சுவனத்தையும், மிகவும் வெறுக்கக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா நரகத்தையும் படைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் எந்த முஸ்லீமை நாம் எடுத்துக்கொண்டாலும் சுவனத்தையும் நரகத்தையும் அறிந்து வைத்திருப்பவர்கள் தான். சிலர் அதனுடைய அந்த மகத்துவத்தை அறிந்து அதற்காக செயல்படுகின்றார்கள், சிலர் அதற்காக செயல்படாமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த நிதர்சனமான உண்மை. ஆக அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மா ராஐது மிஸ்லன் நார், நரகத்தை போன்று கடுமையான ஒன்றை நான் பார்த்ததில்லை. நாம ஹாரிபுஹா, அதை விட்டு விரண்டோடுபவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகவும், அடுத்ததாக வல வல மிஸ்லல் ஜன்னா, சுவனத்தை போன்று இனிமையான ஒன்றை நான் பார்த்ததில்லை. நாம தாலிபுஹா, அதனை தேடுபவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம்களை தூக்கத்திலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. நாம் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கின்றோம், நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒரு வரையறையை நபி அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொல்லித் தருகின்றார்கள். எவ்வாறென்றால், நன்மையின் பக்கம் நாம் விரைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் முஅத்தின் பள்ளிவாசலிருந்து தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்பா என்பதாக நம்மை அழைக்கின்றார். நாம் அதன் பக்கம் செல்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இத்தகுன்னார் வலோ பிஷிக்கி தமரா, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செய்தாவது என்பதாக நபி அவர்கள் நாம் செய்கின்றோமா? இதை விட்டுவிட்டு இதற்கு மாறாக இந்த உலக மோகத்தில் எத்தனை எத்தனை இன்பங்களை நாம் அனுப அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு பயணத்திற்கு தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து செல்லக்கூடிய குடும்பம் தஹஜ்ஜத் தொழுவதில்லை, ஃபஜ்ர் தொழுவதில்லை. ஞாயிற்றுக்கிழமையானால் மாணவர்கள், இளைஞர்கள் விளையாடுவதற்காக ஆறு மணிக்கு எழுந்து மைதானத்திற்கு செல்கின்றார்கள். ஆனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இன்றைய காலத்தில் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும் என்றால் ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா எதனை நமக்கு ஏவினானோ, எதனை நாம் செய்தால் சுவனத்தின் பக்கம் நாம் செல்வோமோ அப்படி அப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும், எதனை நாம் விட்டு நரகத்தை விட்டு விரண்டோடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு நாம் தவிர்த்து அல்லாஹ் எதனை நமக்கு போதித்து தந்தானோ, எதனை செய்ய நமக்கு நாடினானோ அப்படிப்பட்ட காரியங்களை செய்து இரு உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.